சாக்கிராதீத தனி வெளியாய் நிறைவு ஆக்கிய சிற்சபை அருட்பெருஞ்ஜோதி.
சாக்கிராதீதத் தனிவெளியாய் நிறை ஆக்கிய சிற்சபை அருட்பெருஞ்ஜோதி. முன்பு சாக்கிரம் என்னும் விழிப்பு நிலை குறித்தும் துரியம் துரியாதீதம் குறித்தும் ஒருவாறு விளக்கப்பட்டன. இங்கு முதல் நிலையையும் ஈற்று நிலையையும் இணைத்துக் கொண்டு விளங்குகின்ற ஓர் அனுபவ நிலையை உணர்த்துகின்றார் அருள் அடிகளார். சாக்கிர நிலையை எல்லோரும் அறிந்துள்ளனர். ஆனால் துரியாதீத நிலையை எல்லோரும் அறிவது எளிதல்ல. யோக ஞான சாதகர்கள் ஒருவாறு அத்துரியாதீதத்தை அறிவர். மற்ற உலகியல் உபாய ஞானிகள் புத்தகப் படிப்பாலும் மனோ ஆராய்ச்சியாலும் உண்மையை அறிந்து கொள்ளாமலே இத்துரியம் துரியாதீதம் குறித்து எவ்வளவோ பேசுவார்கள். ஆகையால் இவ்விரு வகை அறிவுக்கும் அனுபவப்படாதது இத்துரியாதீத தனிவெளிநிலை என்று உணரப்படுவதாம். மேற்படி சாக்ராதீத அனுபவம் சித்திக்கப் பெறுவது எப்படி என்றால், நம் வள்ளல் கண்ட சுத்த sanmargam ஒன்றினால்தான் இவ்வனுபவம் ஏற்று வாழ முடியும் என்று அறிகின்றோம். இசுத்த நெறியோ சத்விசாரத்தால் உண்மையைக் கண்டு கொண்டு பரோபகார வாழ்வால் அனுபவத்துடன் விளங்கவும் கூடியதாயிருக்கின்றதாம். இச்சன்மார்க்க சாதகன் தயாவொழுக்கத்தோடு இருந்து கொண்டு கடவுளான்ம உண்மை காண சத்விசாரம் செய்கின்றான். அப்போது திருவருளால் எங்கும் பூரணமாய் நிரம்பியுள்ள அருட்பெருஞ்சோதிபதியே தன்னில் முதல் அணுவாய் வெளிப்பட்டு தனது அகம்புறம் யாவுமாய் திகழ்கின்றதாய் அறிகின்றான். ஆனால் அந்த அருட்பெரும்பதியே இவனாய் இவனது உயிரும் உடம்புமாய் இருக்கக் கண்டு அம்முதலணு நிலையே கடவுளாகவும் தானாகவும் இரண்டற்ற ஒன்றாயிருந்து விரிந்து வாழ்கின்றதாகவும் அறிகின்றான். இந்நிலையே சிறநடு சிற்றம்பல நிறைவெளியாக இருக்கின்றதாம். சாக்கிரத்தில் தான் இந்த சிற்றம்பலத்தைக் கண்டு கொண்டுள்ளான் இசன்மார்க்கி. இவன் புறத்திருந்து கொண்டுதான் விசாரத்தால் இச்சிற்சபையைக் கண்டான். கண்டு அதுவே தன்னுண்மை நிலை என்று தெளிவு பெற்று நிற்பவனாகிவிட்டுள்ளான். புறநெறியாளரோ புறத்திருந்து அகத்திலுள்ள கடவுளான்மாவைக் கண்டும் தாம் அதுவென பாவித்து நின்று பாவனையின் முடிவில் உடலை விட்டே உள்ளொன்றி மறைந்து போகின்றார்களாம். நம் சன்மார்க்கி சிற்சபையிலிருந்து சாக்கிரத்தும் சொப்பனத்தும் சுழுத்தியினும் வாழ்ந்து விசார சாதனை முதிர முதிர துரியம் துரியாதீதம் வரை சென்று விடுகின்றான். இத்துரியாதீதத்தில் இவன் கடவுளோடு ஒன்றி இருந்தும் கூட தான் கெட்டு ஒழிந்து போகாது நிறையருளால் தான் அதுவாகி விளங்குகின்றான். இந்த துரியாதீத அனுபவம் இவனுக்கு இப்பொழுது விழிப்பு நிலையிலும் நழுவாது விளங்குதல் உண்மையாம். இந்த சாக்கிரத்தில் துரியாதீத அனுபவ நிலையையே சாக்கிராதீதம் ஆகம ஒழியப்படுகின்றது. இசாக்கிராதீத அனுபவத்தில் இவனது உள்ளுணர்வும் பிரபஞ்ச வெளியெல்லாம் கடந்து ஒளிர்கின்றதாம். ஆகவே நம் அருட்பெரு ஜோதி சிற்சபை இந்த துரியாதீத தனி வெளியில் நிறைவாக்கப் பெற்று என்றும் திகழ்கின்றதாம். இதனால் சுத்த சன்மார்க்கி சிற்றம்பலத்தே நிறை இன்பவாழ்வோடு என்றென்றும் விளங்குதல் சத்தியம். எந்தகு சிற்றம்பலத்தே எந்தை அருள் அடைமின் இரவாத வரம் பெறலாம் இன்பமுறலாமே என்று வாய்ப்பறையார்க்கின்றார் வள்ளல் arutprakasa பெருமான்.